الحمد لله، الحمد لله رب العالمين، وبه نستعين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال النبي صلى الله عليه وسلم: إذا مات الإنسان انقطع عمله إلا من ثلاث: صدقة جارية أو علم ينتفع به أو ولد صالح يدعو له. متفق عليه. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, உங்கள் முன்னால் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக வந்த ஒரு சிறந்த ஹதீஸ் எடுத்து வைத்தேன்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், இதா மாத்தல் இன்சான் இன்கதா அமலுஹு இல்லா மின் தலாத்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஒரு மனிதன் இறந்து போகின்றான், இந்த உலகத்தில் வஃபாத் ஆகின்றான் என்றால் கூறுகிறார்கள், அந்த நேரத்தோடு அமல் செய்யக்கூடிய சந்தர்ப்பம் துண்டித்து விடுகிறது, முடிந்து விடுகிறது என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி
ஆனால் மூன்று அமல்கள் இருக்கின்றது. அது அவன் ஹயாத்தோடு இருக்கும் பொழுது, அவன் உயிரோடு இருக்கும் பொழுது சந்தர்ப்பம் அல்லாஹ் தஆலா தந்திருக்கின்றான் என்றால் அந்த நேரத்தில் இந்த மூன்று அமல்கள் செய்தால் அவன் மரணித்த பிறகும் அந்த செய்த நல்ல அமல்கள், செய்த அந்த நல்ல காரியங்கள் காரணத்தினால் அவன் மரணித்த பிறகும் வஃபாத்தான பிறகும் அவனுடைய பட்டியலில் நன்மை ஏறிக்கொண்டே இருக்கும் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி
மோமினீன்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நேரத்தில் உலகத்தை விட மறுமைதான் நேசிப்பார்கள், மறுமைக்காக தான் அவர்கள் வாழுவார்கள் என்று நாம் பார்த்தோம். பாருங்கள், ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், சதகத்தின் ஜாரியா. முதல் வேலை என்ன? அவன் மரணித்த பிறகும் அவன் நன்மை எதிர்பார்க்கின்றான் என்றால், நன்மை கிடைத்து கொண்டிருக்க வேண்டும் என்றால் கூறுகிறார்கள், நீங்கள் என்றென்றும் நிலைக்கக்கூடிய தர்மம் நீங்கள் செய்யுங்கள் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இரண்டாவது விஷயம் கூறுகிறார்கள், என்றென்றும் நிலைக்கக்கூடிய தர்மம் என்றால் அதற்கான என்ன முஹத்திஸீன்கள் விளக்கம் கொடுக்கிறாங்க. நீங்க என்ன செஞ்சிட்டீங்க? ஒரு பள்ளிவாசல் கட்டி கொடுத்தீங்க, அதுல நீங்க உங்களுடைய ஒரு பங்களிப்பு இருந்தது. அல்லது ஒரு மதரசா உருவாக்கினீங்க, அதுல என்ன நீங்கள் மதரசா உருவாக்கி அதுல பிள்ளைகள் ஓதினார்கள், அந்த பிள்ளைகள் கொண்டு அந்த பிள்ளைகள் மக்களுக்கு தௌஹீத் எடுத்து வைத்தார்கள் என்றால் இது எல்லாம் சதகா ஜாரியாவாக அமையும். இரண்டாவது கூறுகிறார்கள், அவ் இல்மின் யுன்தஃபஉ பிஹ், பயனுள்ள கல்வி தருவது. அன்பார்ந்தவர்களே, இது சாதாரண விஷயம் கிடையாது. ஏனென்றால் இது யார் செய்வார்கள் என்றால், யாருக்கு அல்லாஹ் தாலா இந்த உம்மத்துடைய கவலை, இந்த உம்மத்துக்காக செய்ய வேண்டும், இந்த உம்மத்தை சரி செய்ய வேண்டும், இந்த உம்மத் வெற்றி பெற வேண்டும் என்று அவர்களுடைய உள்ளத்தில் அல்லாஹ் தாலா கவலை போடுகின்றான் அல்லவா, அவர்கள் தான் செய்வார்கள், அவர்களால தான் முடியும் இது. அதற்காக ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் பயனுள்ள கல்வி தந்துட்டு போங்கன்னு சொன்னாங்க. மூன்றாவது விஷயம் சொன்னார்கள் பாருங்கள், அவ் வலதின் சாலிஹின் யதுஉ லஹ். இரண்டு விஷயங்களும் செய்வதற்காக வசதி இல்லை, உங்களுக்காக உங்களால முடியவில்லை என்றால் மூன்றாவது விஷயம் சொன்னார்கள், உங்களுடைய பிள்ளைக்கு சாலிஹான தர்பியத் செய்யுங்க, நல்ல தர்பியத் செய்யுங்க, குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் நீங்கள் தர்பியத் செய்யுங்க. உங்களுடைய பிள்ளை நீங்கள் மரணித்த பிறகு உங்களுடைய பேரை கொண்டு சதகா செய்யும். என்னுடைய வாப்பா மூலமாக இது ஒரு தொகை பள்ளி வாசலுக்காக, மக்தபுக்காக, மதரசாக்காக, நல்ல விஷயங்களுக்காக என்று வாரி வாரி வழங்கும். நீங்கள் சாலிஹாக தர்பியத் செய்தீர்கள் என்றால். இரண்டாவது பாருங்கள், அந்த பிள்ளை நீங்கள் மரணித்த பிறகு உங்களுக்காக அல்லாஹ்விடம் கையேந்தி தன்னுடைய கரத்தை உயர்த்தி அழுது மன்றாடி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யும், அல்லாஹும்ம ஃபிர்லி வலிவாலிதைய என்று. இப்படியாப்பட்ட பிள்ளைகள் நாம் விட்டு போக வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, பாருங்கள், இந்த சதகா ஜாரியா விஷயம், இதுல இந்த விஷயத்தில் கவனம் செலுத்த வேண்டும். பாருங்கள், இன்னைக்கு நாம் பார்க்கின்றோம் பல மதரசாக்கள் இருக்கின்றது. அதுல ஒரு சிறந்த மதரசா ஒன்று நம்மளுடைய நான் படித்து வந்த அந்த மதரசாவுடைய ஒரு பொதுச் செயலாளர் காக்கா சயீத் அஹ்மத் உமரி ஹஃபிஸுல்லாஹ் அவர்கள் ஒரு தாஜிராக இருந்தார்கள். இந்த உம்மத்துடைய கவலை இருந்தது. என்னை போல பல மாணவர்கள் உருவாக்கினார்கள். இந்த உலகம் முழுவதும் நிறைய உமரிகள் இருக்கிறார்கள். அவர் இன்னைக்கு மரணித்து விட்டார்கள். எல்லா சதகா ஜாரியா பாருங்க, இப்படியாப்பட்ட ஒரு செயல்கள் செய்து போக வேண்டும் அன்பார்ந்தவர்களே. அதற்காக தான் பாருங்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் இடத்துல என்ன சொன்னாங்க? வதரக்னா அலைஹி ஃபில் ஆகிரீன், அல்லாஹ்வே என்னுடைய பேரு வரக்கூடிய சமுதாயம் வாங்க வேண்டும், அது நீ என்னுடைய பேர் வாங்குவதற்காக என்னுடைய ஜிக்ரு வை என்று கூறினார்கள். அப்படியாப்பட்ட செயல்கள் செய்ய வேண்டும் என்றால் நாம் முதலாக இஹ்லாஸோடு நாம் இருக்க வேண்டும். நாம் அந்த மரணித்த காக்கா சயீத் அஹ்மது உமரி அவர்களுடைய நாம் பயணித்திருக்கின்றேன், பல விஷயங்கள் நான் பார்த்திருக்கின்றேன். அவர்களுடைய ஒரு கிளாஸ்மேட் இருந்தார் ஷேக் ஹஃபீஸ் ரஹ்மான் உமரி அவர்களோடு பயணித்திருக்கின்றேன். அவர்கள் சொன்னதாக நிறைய விஷயங்கள் கேட்டிருக்கின்றேன். எப்படியாப்பட்ட இஹ்லாஸ் என்ன தெரியுமா இந்த உம்மத்துக்காக? அன்பார்ந்தவர்களே, சுபஹான் அல்லாஹ், ஒரு முறை நான் கேட்டேன், என்னுடைய காது மூலமாக என்னுடைய ஆசிரியர் அவர்களை பற்றி சொன்னார்கள். ஒரு இடத்துல பயணித்திருந்தார்கள். பயணம் செய்து ஒரு ஹோட்டல்ல தங்கியிருந்தார். தங்கியிருக்கும் போது பல ஆலிம்கள் அவர்கள் கூட இருந்தார். அந்த நேரத்தில் அவர்கள் இரவு நேரத்தில் சொன்னார்கள், தஹஜ்ஜுத் நேரத்தில் என்னை எழுப்புங்க. சில பேர் என்ன நினைத்தார்கள் என்றால், ஷேக் வந்து களைப்பாக இருக்கிறார், அந்த பயணத்துல வந்து நிறைய பயணம் செஞ்சிருக்கிறார், அதனால விட்டுருவோம்னு சொல்லிவிட்டனர். அடுத்த நாள் யாரை நியமித்திருந்தார்களோ தஹஜ்ஜுத் தொழுகையில் எழுப்புவதற்காக அவரை அழைத்து அவர்கள் சத்தம் போடுறார். எதற்காக தெரியுமா? ஏன் என்னை தஹஜ்ஜுத் நீங்கள் எழுப்பவில்லை என்று. அதற்கு பிறகு கூறுகிறார்கள், நான் தஹஜ்ஜுத்தில் என்னுடைய மதரசாக்காக, என்னுடைய பிள்ளைகளுக்காக நான் அல்லாஹ் இடத்துல அழுது துவா கேட்பேன். இந்த துவா இன்னைக்கு நான் கேட்கல, அதற்காக காரணம் நீங்கள் தான். பாருங்கள், இப்படியாப்பட்ட இஹ்லாஸ் இருந்தால்தான் இந்த உலகத்தில் நாம் அல்லாஹ் விரும்பக்கூடிய அந்த செயல்களும் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான செயல்கள் செய்ய முடியும். அன்பார்ந்தவர்களே, முடிந்த அளவிற்கு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த மூணு விஷயங்கள் அல்லது ஒரு விஷயம் அல்லது மூணு விஷயங்களும் நாம் செய்வதற்காக முயற்சி செய்ய வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சதகா ஜாரியா செய்யுங்க, இல்லை என்றால் பயனுள்ள கல்வி தாங்க, அதுவும் இல்லை என்றால் உங்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கக்கூடிய அந்த பிள்ளைகளை நீங்கள் சாலிஹாக தர்பியத் செய்து போங்க என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதற்காக நாம் முயற்சி செய்ய வேண்டும். இறுதியாக அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய என்னையும் கேட்கக்கூடிய உங்களையும் இந்த சொன்ன அனைத்து விஷயங்களை கொண்டு அமல் செய்வதற்காக பாக்கியத்தை தந்தல் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.